வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவும் இதில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting MEP quantity surveyor job துபாயில் சைனா 18th ரயில்வேல பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாபு சைனா 18th ரயில்வேல MEP quantity surveyor job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டிப்ளமோ டிகிரியும் முடிச்சிருந்தா பரவாயில்ல. சேல்ரி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting MEP planning engineer job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting next posting civil planning engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிப்ளமோ டிகிரி முடிச்சிருந்துருக்கலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Very urgent requirement. Job China 18th ரயில்வேல சைட் செக்ரட்டரி, எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். 3 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் சைட்டில் மெயின் கான்ட்ராக்டில் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் செக்ரட்டரி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller job location துபாயில் சைனா 18th ரயில்வேல job. 3 to 5 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ட்ரை பண்ணி பாருங்கள்.
Next posting document controller. Job location துபாயில். China 18 railway company. Job project engineer. Job துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 6 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting same company QC engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting QC inspector. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த சைனா 18 ரயில்வேல எல்லா ஜாபும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் டைரெக்டாக போயிட்டு மெயில் பண்ணுங்கள். இல்லைன்னா அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு பிஸ்னஸ் பேயில் ரெசியூமை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Very urgent requirement. Next posting land surveyor. Job location walking interview பார்த்தீங்கன்னா 31 இந்த மாதம் கடைசியில் இன்டர்வியூ. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 31ஆம் தேதி இன்டர்வியூ காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting construction manager. Walking interview பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி அல்லது 1ஆம் தேதி இன்டர்வியூ நடக்குது. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். இவங்க ஹெட் ஆஃபீஸில் இன்டர்வியூ நடக்குது. குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting planning engineer. Walking interview பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ நடக்குது. பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இதில் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள்.
Same company senior planning engineer interview பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சீனியர் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 9 to 11 years Gulf experience இருக்கணும். 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ நடக்குது. காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். அட்ரஸ் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting project engineer, job location அபுதாபியில். வாக்கிங் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 1ஆம் தேதி வாக்கிங் இன்டர்வியூ. பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 31லேருந்து 1ஆம் தேதி இன்டர்வியூ காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் போஸ்டிங்கு எம்இபி கோஆர்டினேட்டரு. 31ஆம் தேதி இன்டர்வியூ. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இவங்க ஹெட் ஆஃபீஸில் இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. 31ஆம் தேதி காலைல 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சைட் இன்ஜினியரு. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். இன்டர்வியூ நடக்கிற நாள் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ. காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். அட்ரஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அபுதாபியில் அட்ரஸ்ஸு. டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா next posting logistic manager. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 31th interview காலைல 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். அட்ரஸ் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting logistic manager. Job location அபுதாபியில். ப்ரொக்யூமெண்ட் இன்ஜினியரு வாக்கிங் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண பர்சன் செலக்ட் பண்ணுவாங்க. 7 to 9 years Gulf experience இருக்கணும். 31ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்கேன் அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Procurement next posting MEP procurement engineer. Job location அபுதாபியில். 31th interview. BE mechanical engineer அல்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 31th interview காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். அட்ரஸ் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting MEP procurement engineer. Next posting secretary. 31ஆம் தேதி இன்டர்வியூ அபுதாபியில்.
எனி டிகிரி முடிச்சிருக்கணும். செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 31ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் டீட்டெயில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் போஸ்டிங்கு செக்ரட்டரி 31ஆம் தேதி. Next posting logistic officer. Job location அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் 5 இயர்ஸ் லொஜிஸ்டிக் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லொஜிஸ்டிக் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 31th காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். 2 டேஸு 31ஆம் தேதி 1ஆம் தேதி இன்டர்வியூ. டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. Thank you for வாட்சிங்.